அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஆட்டுக்குடல் குழம்பு செய்ய போறோம். ஆட்டுக்குடலை கடையிலேயே கொடுத்து கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை வச்சு மஞ்சள் தூள் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே தண்ணியில் போட்டு மூடி விட்டுருங்க. பிறகு இது ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு எட்டு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. விசில் நின்னதும் டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க. பிறகு இது நல்லா வடிகட்டி குடலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு வாணலி அடுப்பில் வச்சு வாணலி நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. பிறகு அரை மூடி தேங்காயை நல்லா கீறி எடுத்து வச்சிருக்கேன். இந்த தேங்காய் சில்லையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் தேங்காய் இதனுடைய பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. இதெல்லாம் வதங்கி வந்த பிறகு நான் ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்குறேன். நம்ம இப்போ வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், தேங்காய், பூண்டு, சோம்பு இந்த எல்லா பொருட்களையும் நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்ச பிறகு ஒரு மிக்சி ஜார்ல மாத்தி கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கர் அடுப்புல வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பிறகு நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்து இது ஒரு அரைப்பதான் நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு நாலு தக்காளியை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்குறேன். பிறகு இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. பிறகு மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து இந்த இந்த மசாலாவோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளி வெங்காயத்தோட இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி சுருண்டு வந்ததும் நான் ஏற்கனவே வேக வச்சு வடிகட்டி வச்சிருக்கிற குடலை இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். இந்த குடல், தக்காளி, வெங்காயம், இந்த மசாலா எல்லாம் ஒன்னா சேர்ந்து நல்லா பிரண்டு வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல நான் மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற விழுத இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நான் ஏற்கனவே குடல் வேக வச்சு வச்சிருக்கிற அந்த தண்ணியை இதோட சேர்த்து மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு இன்னும் ஒரு எட்டு விசில் நல்லா வேக விடுங்க. விசில் நின்னதும் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. உங்களோட கிரேவி எந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியா இருந்தா அடுப்பை சிம்ல வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தண்ணியை நல்லா சுண்ட விடுங்க. பிறகு கொத்தமல்லி இலைகளை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இடியாப்பம் ஒயிட் ரைஸ்க்கு நல்ல காம்பினேஷன். கிரேவியை நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.